லைவ் அப்டேட்டு காலையிலே Muthukumaran வந்து Soundharyaட்ட வாயை கொடுத்து நல்லா வாங்கி கத்தியிருக்கான். அவங்களும் நல்லா ஊமை குத்தா குத்திருக்காங்க. அதில் நேற்று வந்து vijaysethupathi முன்னாடி 6 பேர் வந்து 6-7 பேர் சொன்னாங்கல்ல, Soundharya ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, எங்களை வந்து ட்ரிகர் பண்ணுது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் வந்து நல்லா வச்சு செஞ்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், Soundharya வந்து பேசாமல் அந்த இடத்துல படுத்திருக்காங்களா, இவன் வந்து தொடச்சிட்டு இருக்கானா, பக்கத்தில் dharshika இருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வந்து மஞ்சரி சொல்கிறாங்க இந்த மாதிரி Muthukumaran வந்து ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி. Muthukumaranுக்கும் மஞ்சரிக்கு தான் பேச்சு. அப்போ dharshika உள்ளே வர்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மூஞ்சியெல்லாம் வேற எங்கேயாவது போய் காட்டு அப்படின்னு dharshika சொல்கிறாங்க. அதுக்கு Muthukumaran வந்து சொல்கிறாரு, எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்குறான். அதுக்கு dharshika வந்து காரி துப்புது, அந்த கோட்டுக்கு அந்த பக்கம் வச்சுக்க அப்படின்னு சொல்லி. அவன் ஆல்ரெடி வந்து காரி துப்பியாச்சுல. இப்போ இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வாண்டடாக Soundharya வந்து சொல்கிறான், Soundharya மேடம் எவ்வளோ அழகாக இருக்காங்க, அவங்க எவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க, வாண்டடாக Soundharya வந்து வம்புழுக்கிறான். அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, என்னுடைய இன்னொரு சிரிப்பை நீ வந்து பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து அவன் சொல்கிறான், ஆசையாக இருக்குது மேடம், நான் அந்த சிரிப்புக்கு தான் மேடம் நான் ஃபேனு, இந்த சிரிப்புக்கே உங்களுக்கு இவ்வளோ ஃபேனாக இருக்காங்க அப்படின்னா அந்த சிரிப்புலாம் வந்துச்சுன்னா அவ்வளோ ஃபேன் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இவன் வந்து நக்கல் பண்ணான். அதுக்கு தான் திருப்பி Soundharya சொல்கிறாங்க, அந்த சிரிப்பு வந்தால் ஒரே ரத்த பூமியாயிருது, கலவரம் ஆயிடுது, சிரிப்பதுக்கே அவ்வளோ பயப்படுறாங்க இங்கே இருக்கவங்கெல்லாம் நான் சிரிக்கிறதுக்கே அவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு 7-8 பேர் உட்காந்து சொன்னாங்கல்ல, Soundharya இப்படி ரியாக்ஷன் பண்ணுது அப்படி ரியாக்ஷன் பண்ணுது அப்படின்னு. அதுக்கு தான் சரியான ஒரு பஞ்சு, அதாவது ஊமை குத்தா குத்துறது இருக்குல்ல, அது Muthukumaran சொன்னால் பார்த்தீங்கன்னா, நம்ம சீரியஸாக பேசினோம்னா மூஞ்சி அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவனுக்கு சரியான ஒரு குத்து குத்துனாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாகவும் தான் நான் சிரிக்கிறது, அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக தான் சிரிக்கிறதுக்கே எல்லாம் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது அப்படியே Muthukumaran மூஞ்சியை பார்க்கணும் அப்படின்னு, ஐயையோ என்னடா நம்ம காலையில் வாயை கொடுத்து நம்ம இப்படி குத்து குத்துன்னு குத்துறாளே அப்படின்னு சொல்லி உடனே அவன் சொல்கிறான், பவராக இருக்குது மேடம், அந்த சரி பவராக இருக்குது மேடம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஏன் சிரிக்கிறதுக்கே இவங்க எல்லாம் இந்த மாதிரி பயப்படுறாங்களே, ஒன்று ஒன்றா எடுத்து விட்டா அப்படின்னா இவங்க எல்லாம் என்ன ஆவாங்களோ அப்படின்னு சொல்லி சவுண்டு Muthukumaran வாயை கொடுத்தான். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வச்சு ஊம்ப குத்தா, வாடா என்ன நீ எல்லாம் வந்து ஒரு ஆள், உனக்கெல்லாம் ஒரு பேச்சு, உனக்கெல்லாம் நக்கல் என்ன நக்கல் அப்படின்னு, நான் சிரிக்கிறதுக்கே பயப்படுறீங்க, நான் சிரித்தாலே ஒரு மாதிரி ஆகுதுன்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, நான்லாம் இப்போ சிரிக்கலை, சிரிச்சா வேறு என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, ஒன்று ஒன்றா எடுத்து விட ஆரம்பிச்சேன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்ன மேடம் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு உடனே Soundharya அது காமெடி அந்த பக்கம் சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சால் நான் வந்து எடுத்துவிட மாட்டேனா அப்படின்னு சொல்லி. அதான் Muthukumaran வந்து ஒரு நக்கல் பண்ணுறான்ல, அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சால் நான் வந்து எடுத்துவிட மாட்டேன்னா, இருக்குது இருக்குது இருக்குது, நான் சிரிக்கிறதுக்கே உங்களுக்கு அல்லு கழுடுதுல அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.